சிஸ்டர், உங்கள் நேம் என்னன்னு சொல்லுங்கள். நான் அன்றைக்கி அவார்ட் ஃபங்க்ஷனில் பேசவே முடியல உங்ககிட்ட என்னால். மை மச்சான் ட்ரிங்க்ஸ் பண்ணுறான். ஐயோ எப்பா, நீங்கள் என்ன ஊருப்பா நீ சொன்னீங்க? மை மச்சான்னா என்ன ஊரில் அப்படி கூப்பிடுவாங்க? ஒவ்வொரு ஊருக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் என்ன ஊருன்னு சொன்னீங்க, எனக்கு ஞாபகம் இல்லை, சொல்லுப்பா. அன்புல அக்கா குட் நைட். ஓகே சதீஷ் தம்பி, தூங்கிட்டே போங்க. பஸ்ஸில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க முடியும். ஒர்க்குக்கு போயிட்டு வரீங்க, தூங்கிட்டே போங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணுற எங்கே? ட்ரிங்க்ஸ் பண்ணுறான் எங்கே? புரியல, என்ன சொல்கிறீப்பா ஜீவிமா? எவன்டாவன் புதுசாக ஒருத்தன் எட்டி பார்க்குறவன்? ஹாய்டா விஜய், தமிழ் பாய்ஸ் விஜய். நலம் சிஸ்டர், சாப்பிட்டாச்சாம்மா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சிஸ்டர், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபேஸ் எங்கே? ஃபேஸை தான் முன்னாடி காட்டுது, அப்புறம்டா ஃபேஸை கேட்குறேன் இந்த நேரத்தில். I am Arakkonam. Okay okay GV sister, okay okay GV, okay okay. Hi Tamil boy, தெரியுமாப்பா அவனை? கலைவாணி சிஸ்டர், ஓகே கலைவாணி, கலைவாணிங்களா? ஓகே, சூப்பர் பேர் கலைவாணி. ஓகே ஓகே. மோகன் திலீப் ப்ரோ, என்ன இது பாட்டு? என்னமாய் நமோ மனசுல. ஹாய் ஜீவிதா அக்கா, வில்லேஜ் சைடு. ஓ அப்படியா, ஓகே. நாங்களும் வில்லேஜில் தான் பிறந்து வளர்ந்தோம்ப்பா, இப்போ தான் டவுனில் இருக்கோம். பீட்டர் ஹாய், ஹலோ, வணக்கம். இது யார்? எங்கள் பீட்டர் அண்ணாவா? இது யாருன்னு தெரியலையே எனக்கு. உங்கள் வேறவங்களா? நீங்கள் வேறவங்களா? நாங்கள் கூட எங்கள் பீட்டர் அண்ணா நினச்சிட்டேன் நான். ஜீவிதா செல்வா தென்றல் சாப்பிட்டியா? ஹாய் பீட்டர் ப்ரோ, வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் மோகன் சொல்கிறாங்க. தென்றல் பாப்பா ஹாய். அரபி ஜியா, 1 மணிக்கு வீட்டுக்கு போய் விடுவேன் அக்கா, கொஞ்ச நேரம் தூங்குறேன் அக்கா. அப்படியா? ஓகே ஓகே, சரி தூங்கு தம்பி, ரெஸ்ட் எடுக்கண்ணா, ரெஸ்ட் எடுங்க. ஓகேவா? ரெஸ்ட் எடுங்க. அக்கா சாப்பிட்டேன் அக்கா. ஏங்க மோகன் திலீப், இது நீங்கள் 30 வருஷத்துக்கு முன்னாடி பிடிச்ச போட்டா.
ஆமாம், எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சி சொன்னீங்க? 30 வருஷத்துக்கு முன்னாடி பிடிச்ச போட்டோ தாங்க இது. அட ஏங்க நீங்கள் வேறு காமெடி பண்ணுறீங்க. இது எப்போ தெரியுமா எடுத்தது? போன மாதம் ஒரு மேரேஜுக்கு போனேங்க. போன மாதம் ஒரு மேரேஜுக்கு போனப்போ எடுத்த போட்டோ. எப்படியெல்லாம் கலாய்க்கிறீங்க? இதெல்லாம் உங்களுக்கு ஓவராக தெரியல மோகன் ப்ரோ. விஜய், ரெட் ஹில்ஸ் எங்கே இருக்குது? ரெட் ஹில்ஸா? என்னடா சொல்கிற? அவார்டு வாங்குனீங்களா? அவார்ட்ஸ்லாம் வாங்கிட்டோம்டா. திருச்சி போய் வாங்கிட்டோமே நாங்கள். அவார்டு போய் வாங்கிட்டோமே. You voice super சூப்பராக இருக்கா ரேவதி. ஏம்மா, நீ நிஜமாலுமே ஜீவி தான் பேசுறியாம்மா, இல்லை அவங்க ஹஸ்பண்டு பேசுகிறீங்களா? எனக்கே பயமாக இருக்குது. செல்வா பேசுகிறீங்களா, ஜீவி பேசுகிறீங்களாம்மா? கொஞ்சம் சொல்லிருங்கம்மா. பிரியாணி அக்கா? அப்படியாடா விஜய், ஓகேடா ஓகே. என்னடா இன்னைக்கு என்னடா பிரியாணி உனக்கு? யாரெல்லாம் மீட் பண்ணீங்க? யூடியூப்பில் யார் யார் இருக்காங்க சொல்லு. நான் அவங்கள மீட், உனக்கு யாரை தெரியும்னு சொல்லு. நான் அவங்கள மீட் பண்ணனா இல்லையா நான் கேட்குறேன். இல்லையா? Okay GV, okay okay. I am Jeevitha. ஓகேம்மா, ஓகே ஓகே ஓகே. இல்லை எனக்கு டவுட்டாக தான் கேட்டேன். ஓகேவா? யாரெல்லாம் உனக்கு தெரியும்னு சொல்லு. நான் அவங்களெல்லாம் மீட் பண்ணனா இல்லையா நான் சொல்கிறேன். சரியா? ஓகேவா? எப்படிடா? தென்றல் வந்து தீண்டும் போது எனக்கு பிரியாணி டிங்கரிங் பார்த்து போட்டிருக்கீங்க. பட்டி டிங்கரிங்க. எங்க என்னங்க இப்படி பண்ணுறீங்களேங்க? இதெல்லாம் உங்களுக்கு ஓவரா தெரிலங்க மோகன் ப்ரோ. ஆ.